இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்க்குறோம். நம்ம அந்த பட்டை, சோம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை இதெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த ஐட்டத்தை எல்லாம் இதில் நம்ம சேர்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம இதில் வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்துறோம். சேர்த்து நல்லா கலரி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா லைட்டாக வதக்கி விட்டுட்டே இருங்க. ஓகே, இதுக்கப்புறம் வந்து நான் மட்டன் மசாலா வந்து இதில் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது ரெண்டையும் நல்லா அந்த எண்ணெயிலே லைட்டாக கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி, தேங்காய், இஞ்சி பூண்டு சேர்த்து அதை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் இதையும் நம்ம அந்த எண்ணெயோடு சேர்த்து லைட்டாக கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றுனதுக்கப்புறம் இதை வந்து லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ இது ஒரு கொதி வந்ததுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம வந்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு இது லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும் நல்லா. ஓகே, குருமா வந்துருச்சு. இப்போ நமக்கு தேவையான குருமா வந்து ரெடி. இதை வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.